அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னை யாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற புனிதமான பணியை செய்கின்ற ஆசிரியர்களாக இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். ஆசிரிய பணியினுடைய நிறை குறைகளை பற்றி பேசுவதற்காக ஒரு காவல்துறை அதிகாரியாகிய என்னை அழைத்து பேச வைத்திருப்பது எனக்கு வியப்பே. உலகத்திலேயே முன்னேறிய பத்து பேரிடம் பேட்டி கண்டார்கள். உங்களால் எப்படி இவ்வளவு உயரத்திற்கு வர முடிந்தது, வாழ்க்கையை ஜெயிக்க முடிந்தது என்று கேட்டார்கள். பத்து பேரில் எட்டு பேர் தங்களுடைய ஆசிரியர்களையே ரோல் மாடலாக முன்னுதாரணமாக கூறினார்கள் என்றால் எவ்வளவு பெரிய பொறுப்பிலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலினுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. இந்த உலகத்தையே ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்றவன். அவனிடம் சென்று ஒரு முறை ஒரு கேள்வி கேட்டார்கள். இந்த உலகத்தையே ஜெயிக்கின்ற ஒரு மனிதனாக உன்னால் எப்படி உருவாக முடிந்தது என்று கேட்டார்கள். அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர்கள், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான். ஆசிரியர்களுடைய ஆளுமை எப்படிப்பட்டது, எவ்வளவு பெரிய மனிதர்களை உருவாக்கக்கூடிய சக்தி ஆசிரியர்களிடம் நிறைந்து கிடக்கின்றது என்பதை பாருங்கள். ஆகாயத்திற்கு அடியில் உள்ள அத்துணையையும் அறிந்து வைத்திருப்பவர் ஆசிரியர் என்ற அபரிமிதமான நம்பிக்கையோடு பெற்றோர்களும் மாணவர்களும் உங்களை அணுகுகிறார்கள். ஒரு விளக்கானது தான் கொழுந்துவிட்டு எரிந்தால்தான் மற்றொரு விளக்கை ஏற்ற முடியும். தான் தொடர்ந்து எரிவதற்கு இடையறாது எண்ணெய் பெறுதல் வேண்டும். அதைப்போல ஒரு ஆசிரியர் தொடர்ந்து படித்தால்தான் சிறந்த மாணவர்களை உருவாக்க முடியும். If you are not updated, you are outdated. நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவு. கற்க துவங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவன் ஆசிரியன். அதனால்தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்று கூறினார்கள். நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிக்கும் ஆசிரியர்கள் மேன்மையானவர்கள் என்று. வகுப்பறைகளை தாண்டி கல்வியை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பாடப்புத்தகங்களை தாண்டி படிப்பை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பள்ளியில் உள்ள வகுப்பறை தாயினுடைய கருவறை போன்றது. பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், ஆனால் அவர்கள் வகுப்பறையிலே தான் வளர்கிறார்கள் என்பதை ஆசிரியர் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். பேருக்கு ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், பேராசிரியர்களாக சிலரே இருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து இந்த ஆசிரியர் சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆசிரியர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் சத்தியத்தில் கருவாகி நெஞ்சத்தில் உருவாகி வெளியிலே வந்து விழுமானால் அது கேட்கின்ற மாணவர்களினுடைய இதயத்திலே விதையாக விழும், விருட்சமாக வளரும். ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தும் போது ஐயோ இவர் எப்போது முடிப்பார் என்று மாணவன் நினைக்காமல், ஐயோ இவர் முடிக்கப் போகிறாரே, இன்னும் பேசினால் இவரிடம் நிறைய கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ளலாமே, இவர் வகுப்பை முடித்துவிடக் கூடாதே என்று புலம்ப வைக்கின்ற ஆசிரியர்தான் உண்மையான ஆசிரியர் என்பதை ஆசிரியர் சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்நேரமும் அக்கறையுடனும் நம்பிக்கையூட்டும் சொற்களுடனும் அன்பு கலந்த கண்டிப்புடனும் ஒரு ஆசிரியர் மாணவரை அணுகினால் அந்த மாணவர்கள் ஒரு காலம் தோர்த்து போவதே இல்லை. கல்லூரிகள் என்பது கட்டடங்கள் அல்ல. முக்கியமாக ஆசிரியர்கள், அடுத்தபடியாக மாணவர்கள் என்பதை நிர்வாகம் உணர வேண்டும். பண வாசனையும் படிப்பு வாசனையும் இல்லாத இடத்திலிருந்து வருகின்ற ஏழை மாணவர்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் வரும்போது புத்தக சுமையோடு சேர்த்து மனச்சுமையையும் சேர்த்து சுமந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய சூழ்நிலை அப்படி. அவர்களுடைய மனச்சுமையையும் போக்க வேண்டிய நிலையிலே ஆசிரியர்கள் இருக்கின்றீர்கள். எல்லோரும் பெஞ்சிலே உட்கார வைக்கப்பட்ட போது கோணிப்பையிலே உட்கார வைக்கப்பட்ட ஒரு அம்பேத்கரால் தான் அரசியல் சாசனத்தை உருவாக்க முடிந்தது. சராசரிகள் தான் சக்கரவர்த்திகளாகிறார்கள். மதிப்பெண்களின் பின்னால் ஓடுகின்ற ஒரு கூட்டத்தை மட்டும் உருவாக்குவது ஆசிரியர்களினுடைய அடிப்படை வேலை என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். சிந்திக்க தெரிந்த தலைமுறையை உருவாக்குங்கள். இந்த நாட்டிலே கல்வி முதுகிலே சுமக்கும் மூட்டையாக போய்விடாமல் இதயத்திலே சுமக்கும் இனிமையாக மாற்ற வேண்டியது ஆசிரியர்களுடைய பொறுப்பு என்பேன். ஒரு மாணவன் தவறு செய்தால் அவனுடைய எதிர்காலம் பாதிக்கும். பெற்றோர்கள் தவறு செய்தால் அந்த வீட்டினுடைய எதிர்காலம் பாதிக்கும். ஆனால் ஆசிரியர்கள் தவறு செய்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலமே பாதிக்கும்.